வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஜெயலட்சுமி நாடக மன்றம் கலவை அடுத்த டி புதூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு நாடகம். நம்ம வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த முட்டவாக்கம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த காகனம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றத்துக்கு நாடகம். திருவலம் அசோக் நாடக மன்றம் கலவை அடுத்த அத்தியானம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம திருவலம் அசோக் நாடக மன்றத்துக்கு நாடகம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் திமிரி மேல் தெரு சாம்பசிவபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஜீவா நாடக மன்றத்துக்கு நாடகம் காவனூர் லைன்ல இருக்கு. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் ஆற்காடு அடுத்த நந்தியாலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம் வாலாஜா அடுத்த முசிறி அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம். பத்மா நாடக மன்றம் மாங்கால் கூட்டுரோடு அடுத்த சோதியம்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பத்மா நாடக மன்றத்துக்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் பானாவரம் அடுத்த ஆயில் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ராஜேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம் படவேடு படவேடு ரேணுகாம்பாள் ஆலயம் அப்படிங்கிற இடத்துல நம்ம படவேடு ரேணுகாம்பாள் கோவிலாண்டியே நாடகம், கோவில் பக்கத்திலேயே நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு செஞ்சி பக்கத்துல அம்மா குளம் அப்படிங்கிற ஊர்ல நாடகம் இருந்தது. அங்க ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமா இன்னைக்கு நாடகம் இல்ல, மறுபடியும் தேதி மாத்தி வச்சுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. முத்தாலம்மன் நாடக மன்றம் காவேரிப்பாக்கம் பக்கத்துல மாகாணிப்பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம் சாலவாக்கம் பக்கத்துல உம் குறும்பிரை அப்படிங்கிற ஊர்ல நம்ம பரணி நாடக மன்றத்துக்கு நாடகம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் ஆரணி அடுத்த சென்னத்தூர் லாடவரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி துளசி நாடக மன்றம் கண்ணமங்கலம் பெரிய ஐயம்பாளையம் அடுத்த காந்தி நகர் அப்படிங்கிற இடத்துல பெரிய ஐயம்பாளையம் காந்தி நகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஆரணி துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஞான ஒளி அத்திமூர் கட்டை கூத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஆரணியில ஆரணி பாஷா உடையார் தெரு அப்படிங்கிற இடத்துல நம்ம அத்திமூர் ஞான ஒளி கட்டைக்கூத்து மன்றத்துக்கு இன்று இரவு நாடகம். சோத்துப்பாக்கம் உமாமகேஸ்வரி நாடக மன்றம் இன்னைக்கு நம்ம ஆரணி பக்கத்துல ராட்னமங்கலம் காலனி அப்படிங்கிற இடத்துல நம்ம உமா மகேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம். நம்ம உமா மகேஸ்வரி நாடகம் ஆரணி சரௌண்டிங்ல இந்த வருஷம் முழுக்க ஆடல, இன்னைக்குதான் இருக்கு. கலை ரசிகர்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா கம்பெனிய போயிட்டு இன்னைக்கு நம்ம ஆரணி ராட்னமங்கலம் காலனில போயிட்டு பார்க்கலாம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். திடீர் நாடகம் வந்துட்டு நம்ம கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றத்துக்கு இப்ப வந்தது நாடகம். தாழகுணம்.